தென்னிந்தியாவின் பிரம்மாண்ட அலங்கார வடிவமைப்பு மற்றும் பர்னிச்சர் வாடகை நிறுவனமான பெஸ்டோன் லக்ஸரி ரெண்டல்ஸ் நிறுவனம் தனது முதலாம் ஆண்டு நிறைவை ஒட்டி கோவையில் அலங்கார வடிவமைப்பு மற்றும் பர்னிச்சர் வாடகை கண்காட்சியை துவக்கியது. கோவை பகுதியில் வளர்ந்து வரும் பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளுக்கான அலங்கார வடிவமைப்பு மற்றும் பர்னிச்சர் வாடகை தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் பெஸ்டோன் லக்ஸரி ரெண்டல்ஸ் நிறுவனம் கடந்த ஆண்டு துவக்கப்பட்டது. இதை கொண்டாடும் வகையில் எட்டாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் ஆறு நாட்கள் கண்காட்சியை இந்நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பரதநாட்டிய நடன கலைஞர் லாவண்யா சங்கர், கோவை அட்வர்டைசிங் கிளப் தலைவர் மற்றும் கோவை இந்து பத்திரிகையின் பொது மேலாளர் சிவக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் பேர் கலந்து கொண்டனர். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு கேரள மாநிலம் கொச்சியில் துவக்கப்பட்ட பெஸ்டூன் பிராப்ஸ் அண்ட் ரெண்டல்ஸ் நிறுவனத்தின் கிடைத்த வெற்றியை தொடர்ந்து இந்நிறுவனம் கோவையில் துவக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கோவையில் உள்ள இந்த கிளை நிகழ்ச்சி மேலாளர்கள், திருமண நிகழ்ச்சி நடத்துபவர்கள் மற்றும் நிகழ்ச்சி அலங்கார வடிவமைப்பாளர்கள் என பல்வேறு தரப்பினருக்கும் தேவையான பிரீமியம் பர்னிச்சர் பொருட்கள், அலங்கார பொருட்கள் மற்றும் ஆலோசனைகள் என அனைத்தையும் வழங்கி வருகிறது. மேலும் தங்களின் முதலாம் ஆண்டு நிறைவை ஒட்டி இந்நிறுவனம் தனது புதிய பாரம்பரிய பித்தளை தயாரிப்புகளை அறிமுகம் செய்தது. இது பித்தளை கைவினைத்திறனின் காலத்தால் அழியாத பாரம்பரியத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் அமைந்துள்ளது. இன்றைய காலத்திற்கு ஏற்ப இருபதுக்கும் மேற்பட்ட நாற்காலிகள் மற்றும் பல்வேறு வண்ணங்கள், அளவுகள் மற்றும் வடிவமைப்புகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான சோபாக்கள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. மேலும் அலங்கார விளக்குகள் உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு அலங்கார பொருட்களும் இந்த கண்காட்சியில் உள்ளது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சித்தேஷ், Managing Director of Festoon Luxury Rentals, Coimbatore. இது வந்து ஃபெஸ்டூன் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி. இது வந்து ரொம்ப ஹாப்பியான டைம். இந்த ஒன் இயரில் we have served lot of good customers and we have having a Festoon first anniversary exhibition now. இங்கே எக்ஸிபிஷனில் வந்து நிறைய ஸ்பெஷலாக கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கு. இங்கே ஷான்லியர் ஸ்பெஷல் கலெக்ஷன், இங்கே பிராஸ் ஐட்டம் கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் mirror item, North Indian wedding item எல்லாம் ஸ்பெஷலாக கலெக்ஷன் வச்சுருக்கு. எல்லாரும் இங்கே எக்ஸிபிஷனில் வந்து ஃபெஸ்டூன் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்து உங்களோட வெட்டிங்ஸு, உங்களோட கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸ், எக்ஸிபிஷன் ஈவெண்ட்ஸ் எல்லாம் உங்க ரொம்ப அழகாக பண்ணுறதுக்கு எல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வாங்கோ, இது எல்லாம் பாருங்க. அப்புறம் give us all good wishes. Thank you so much. Yeah yeah.
இங்கே வர்ற வாடிக்கையாளர்களுக்கு அஹ், ஜனவரி இன்னும் இன்னையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்குது. வர்ற வாடிக்கையாளர்களுக்கு அவங்களுக்கு நாங்கள் ஒரு ஸ்பெஷல் gift கொடுக்குறோம். அது போக பி இது வந்து பியூர் பி டு பி தான். இந்த பி டு பி வந்து event industry, wedding decor, corporate event பண்ணுறவங்க, எக்ஸ்போ இன்டீரியர் ஸ்டால் ஃபேப்ரிகேஷன்ஸ் பண்ணுறவங்க, அந்த செக்மெண்ட்டுக்கு உண்டான எல்லாருக்கும் இங்கே பொருள்கள் நிறைய variety, brass item, chandelier lights, decor item, vessels, props, நிறைய நியூ நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து பார்த்து இதை வந்து பயனடைஞ்சுக்கணுங்கிறது எங்களோட எல்லாருடைய.